வணக்கம். ஒரு சொத்தின் அசல் ஆவணம் தொலைந்துவிட்டால் காவல் நிலையத்தில் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் பெறுவது எவ்வாறு என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் என்பது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்குறது ரொம்ப எளிதான விஷயமா இருந்தது. ஆன்லைனில் புகார் கொடுத்தா போதும், ஒரு 15 to 20 டேஸ்க்குள்ளே நம்ம நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட முடியும். ஆனால் இன்றைக்கி அவ்வளோ எளிதாக வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அன்றைக்கு 15 நாள் சொல்கிறேன். இன்றைக்கி நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு 2 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ ஏன் 2 வருஷமோ கூட ஆகலாம். ஏன்னா அந்த சொத்தின் ஆவணம் தொலைந்தது 100% உண்மை என்று காவல் நிலையத்தில் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டை இப்போ போட்டு கொடுப்பாங்க. எதனால இந்த மாற்றம் வந்தது அப்படின்னா, ஒரு கடனுக்காக ஒரு வங்கியிலோ இல்லை தனியார் நிதி நிறுவனத்திலோ இல்லை தனிநபரிடமோ ஒரு சொத்தின் ஆவணத்தை நிறைய பேர் கொடுத்துட்டு கடன் பெற்றுக்கொண்டு சில வருடங்கள் அந்த கடனை கூட திருப்பி செலுத்தாமல், சரி வேறு யாருக்காவது அந்த டாக்குமெண்ட்டை விற்றலாம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்னோடய டாக்குமெண்ட் காணுன்னு சொல்லி என்னுடைய ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஈஸியாக நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கி இன்னொருத்தவங்க விற்று இந்த மாதிரி நிறைய டிஸ்பியூட் வந்திருக்கு. ஸோ அப்போ கடன் கொடுத்தவங்க அந்த வங்கியோ தனியார் நிதி நிறுவனமோ அந்த தனிநபரோ நம்மக்கிட்ட அடமானமாக உள்ள ஆவணம் வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கி விற்பனை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவங்க கோர்ட்டுக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கம்ப்ளைண்ட்டோ கேஸோ போகிறாங்க. அதில் நிறைய டிஸ்பியூட் வரும்போது அதனால நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டை வச்சு இடம் வாங்கினவங்களுக்கும் அது பாதிப்பு, அந்த அந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வச்சு அந்த சொத்தை வாங்கினவங்களுக்கும் விலை கொடுத்து வாங்கினவங்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஸோ அந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஸோ அதனால் 100% இந்த சொத்தின் ஆவணம் வந்து தொலைந்தது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இப்போதைக்கு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போட்டு தராங்க. இப்போ 1/4/2022 அன்னையிலேருந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் அவங்க ஒரு வழக்கில் ஒரு உத்தரவிட்டதன் பேரில் தமிழ்நாடு டிஜிபி அவர்கள் ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. அந்த சர்க்குலரில் நான் ஒரு டாக்குமெண்ட் மிஸ்ஸிங் ஆச்சுன்னா அதுக்கு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போட்டு கொடுக்கறதுக்கு இந்த வகையான ரூல்ஸ் அனைத்துமே ஃபாலோ பண்ணி அந்த ஃபாலோ பண்ண ரூல்ஸ்கள் அனைத்துமே சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ ஒரு ஆர்டர் ஆயிருக்கு. ஸோ அதன்படி அவங்க என்னென்ன அந்த சர்க்குலரில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ஆவணம் தொலைந்து போச்சுன்னா அதில் அந்த ஆவணத்தோட ஈசி வந்து 2 காப்பி நம்ம ஸ்டேஷனுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ அந்த ஈசி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுக்கலாம். ரொம்ப பழைய டாக்குமெண்ட்டாக இருந்தால் நேராக எஸ்ஆர் ஆஃபீஸில் போய் தான் அப்ளை பண்ணி தான் எடுக்க முடியும். அது பார்த்திங்கன்னா அந்த டாக்குமெண்ட் இருந்த காலங்கள் வேற ஒரு எஸ்ஆர் ஆஃபீஸாக இருக்கலாம். இப்போதைக்கு அந்த சர்வே எண் வேற ஒரு எஸ்ஆர் ஆஃபீஸ்க்கு வரலாம். எஸ்ஆர்னா சார் பதிவாளர்னு சொல்லுவாங்க, சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். ஸோ நான் அந்த டாக்குமெண்ட் எந்த சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவுப்பட்டதோ அங்கேருந்து நம்ம வந்து அந்த அந்த டாக்குமெண்ட்டோட 2 செட்டு நகல் நம்ம வாங்கிக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெட்டிஷனரோட ஃபோட்டோகிராஃப் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் பெட்டிஷனர் அப்படின்னா சொத்தின் ஓனர் தான் பெட்டிஷனர், அவர் தான் மனு கொடுக்கணும். சப்போஸ் வந்து அந்த சொத்துக்களை வந்து அவர் வேற ஒருத்தர்கிட்ட பவர் கொடுத்துருந்தாருன்னா அந்த ஒரு பவர் ஏஜென்ட் வந்து அந்த மனுவை கொடுக்கலாம். அது இல்லாமல் சொத்தின் ஓனர் வந்து உரிமையாளர் வந்து இறந்து விட்டாங்கன்னா அவரோட வாரிசுதாரர் ஒருத்தர், அவர் வாரிசுதாரர்கள் நிறையா பேர், ஒருத்தர் இருந்துட்டாருன்னா அவர் டேரெக்டாக மனுதாரர் ஆயிடுவார். நிறையா பேர் இருந்துட்டாங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து காவல் நிலையத்தில் மனு கொடுக்கலாம். அப்போ இதர வாரிசுதாரர்கள் அனைவருமே வந்து கன்சென்ட் லெட்டர் கொடுக்கணும் அந்த பெட்டிஷனோட சேர்த்து. இவர் வந்து இன்னார் வந்து எனக்கு வந்து சகோதரர் முறையோ சகோதரியோ, எங்கள் அப்பாவோ எங்கள் தாத்தா அவங்க சொத்துக்கள் ஆவணங்களை வந்து இவர் எங்களோட கன்சென்ட்டோட தான் அவர் வந்து ஒரு எடுத்துகிட்டு போய் ஏதோ விற்பனை பண்ணுறதுக்கோ எடுத்துகிட்டு போகும்போது மிஸ் ஆகி போச்சு. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு நாலேஜ் தெரிஞ்சு தான் அது வந்து காணாம போச்சு. அதனால் வந்து எங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனாலையோ இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்குறதுனாலையோ எங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு அனைத்து வாரிசுதாரர்களுமே வந்து கன்சென்ட் லெட்டர் கொடுக்கணும், இண்டிவிஜுவலாக கொடுக்கணும். அப்போ அவர் சொத்தின் உரிமையாளர் இறந்து விட்டு அவரோட டெத் சர்டிஃபிகேட்டு, வாரிசு சான்றிதழ் எல்லாமே வைக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20 வருஷத்துக்கு அந்த சொத்தின் பேரில் வந்து வில்லங்க சான்றிதழ் வைக்கணும். அது ஆன்லைனில் அப்ளை பண்ணாதாலும் சரி, மேனுவல் அப்ளை பண்ணாலும் சரி, மினிமம் லாஸ்ட் 20 இயர்ஸ் இருக்கணும். இல்லை அந்த டாக்குமெண்ட் வந்து காணாம போன டாக்குமெண்ட் வந்து 15 ஒரு 10 வருஷம் தான் ஆச்சுன்னா அதுலேருந்து இன்றைய தேதி வரைக்கும் ஈஸியாக எடுக்கலாம். இல்லைன்னா அது ரொம்ப லாங் டாக்குமெண்ட்டாக இருந்துச்சுன்னா ஒரு கடைசியாக ஒரு 20 வருஷத்துக்காவது மினிமம் நம்ம அது கொடுக்கணும், ஈஸியாக எடுத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு நோட்ரி அட்வொகேட்டுக்கிட்ட வந்து நம்ம ஒரு உறுதிமொழி ஆவணம் வந்து கையெழுத்து பெற்று அதையும் நம்ம வைக்கணும் ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில். என்னென்னா இந்த ஆவணத்தை நான் வந்து எடுத்துகிட்டு செல்லும் போதோ ஏதோ சம்திங் ரீசனில் மிஸ் ஆகி போச்சு. ஸோ அது வந்து மிஸ் ஆனது வந்து உண்மை தான். அது வந்து என்னோடய வாரிசுதாரர்கள் அனைவருக்குமே தெரியும். அவங்களும் கன்சர்ன் லெட்டர் வந்து ஸ்டேஷனில் மனு கொடுக்கும்போது கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் வந்து யாருக்கும் கடனாகவோ அடைமானமாகவோ எதுவுமே நாங்கள் வைக்கல. இந்த டாக்குமெண்ட் பேரில் எந்த விதமான நீதிமன்ற வழக்குகளும் கிடையாது. ஸோ அந்த ஆவணம் தொலைந்தது உண்மைதான். இந்த டாக்குமெண்ட் வந்து பிற்காலத்தில் கிடச்சிட்டாலும் நான் அதை வந்து காவல் நிலையத்தில் வந்து நான் ஒப்படைப்பேன். இது வந்து நான் சொன்ன தகவல் அனைத்தும் பின்னாடி வந்து காவல்துறையினரால் உண்மை இல்லைன்னு கண்டுபிடிக்கப்பட்டால் காவல்துறை எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகள் கட்டுப்படுவேன்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்டேக்கிங் சொல்லுவாங்க. ஒரு உறுதிமொழி ஆவணம் ரெடி பண்ணி சைன் பண்ணி அந்த பெட்டிஷனர் வந்து சைன் பண்ணி அதை நோட்ரி அட்வொகேட்டு நோட்ரி பண்ணி அதையும் நம்ம கொடுக்கணும். ஸோ இவ்வளவும் கொடுத்ததுக்கப்புறம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னா காவல் நிலையத்தில் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நிறைய மாவட்டங்களில் வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் என்ன சொல்லக்கூடிய எஸ்பி ஆஃபீஸில் மட்டும்தான் அந்த பெட்டிஷன் வாங்குறாங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாலுமே நீங்கள் எஸ்பி ஆஃபீஸில் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பெட்டிஷன் திருப்பி ஸ்டேஷனுக்கு வந்து அங்கேருந்து டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு போகும். இது வந்து அவுட் ஆஃப் டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு சிட்டியை விட்டு வெளியே இருந்துட்டான், சிட்டிக்குள்ளே இருந்தால் நம்ம வந்து கமிஷனர் ஆஃபீஸில் தான் பெட்டிஷன் கொடுக்கணும். அவங்க சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு அனுப்பி அங்கேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்டு டிஎஸ்பி ஆஃபீஸ்லேருந்தோ இல்லை அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்தோ அங்கேருந்து அதாவது கிரைம் பிரான்ச் சொல்லக்கூடிய டிசிஆர்பி இல்லைன்னா சிசிஆர்பின்னு சொல்லக்கூடிய அந்த ஆஃபீஸுக்கு நம்மளோட ஃபைல் அனுப்புவாங்க. அங்கே வந்து கிளியராக வந்து என்ன என்கொயரி பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட் மிஸ் பண்ணவர் அவர் வந்து இந்த தேதியில் இந்த இடத்துல மிஸ் பண்ணேன்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த இடத்துல அவரோட செல்ஃபோன் சிக்னல் பதிவாயிருக்கா, அவர் அந்த இடத்துல இருந்தது உண்மைதானாங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு சிசிடிவி காட்சிகள் செக் பண்ணுவாங்க. அங்கே ஒரு கேமரா இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் இந்த இடத்துல நான் தொலைச்சிட்டேன் அப்படி சொன்னாலுமே அதை வந்து அந்த தேதியில் வந்து சிசிடிவி காட்சிகள் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே சிசிடிவி காட்சிகளும் இல்லை, மனுதாரர்கிட்ட ஃபோனும் இல்லை அப்படி சொன்னாலுமே, நீங்கள் ஒரு ஆவணம் தொலைந்த இடத்துல போய் நீங்கள் 10 பேர்கிட்ட போய் விசாரிச்சிருக்கீங்களா, ஏன் டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சு அதை பார்த்தீங்களா பார்த்தீங்களா சொல்லிட்டு நீங்கள் ஒரு 10 பேர்கிட்ட விசாரிச்சிங்களா அப்படிங்கிறதையும் காவல்துறை விசாரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல ஆவணம் தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் பேசாமல் வந்துடக்கூடாது. ஒரு 10 பேர்கிட்ட விசாரிக்கணும், என் பத்திரம் பார்த்தீங்களா இந்த இடத்துல தொலைஞ்சு போச்சு தொலைஞ்சு போச்சு நீங்கள் விசாரிக்கணும். அப்போ அந்த இடத்துல ஒரு கேமரா இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் வந்து தேடினீங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஆவணம் காணாம போனதுக்கப்புறம் ஒரு வழக்கறிஞரை வச்சு நீங்கள் வந்து தமிழ் இங்கிலீஷ் 2 பேப்பர்லேயுமே வந்து சொத்தின் ஆவணம் காணவில்லை, யாரேனும் இந்த ஆவணத்தை கண்டு எடுத்தால் வந்து ஒப்படைக்கவும் சொல்லிட்டு நீங்கள் ஒரு விளம்பரம் கொடுக்கணும். தமிழ்லையும் கொடுக்கணும், இங்கிலீஷ்லையும் கொடுக்கணும். ஏன்னா இப்போ 2 பேப்பர்லையும் கேட்குறாங்க. இந்த விளம்பரம் கொடுத்து ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும். சரிங்களா? அது அந்த டைம் லிமிடேஷன் தாண்டிடக்கூடாது. ஸோ இவ்வகையான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் அந்த டிசிஆர்பி அந்த சிசிஆர்பி அந்த ஆஃபீஸ்லேருந்து க்ரைம் அக்யூரன்ஸ் ஷீட் அப்படிங்கிற அந்த ஒரு ஷீட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. என்னன்னா, இவங்க சைடு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் என்கொயரி பண்ணுங்கள், தொலைந்து போனது உண்மைதானா நீங்கள் தாராளமாக வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த டீட்டெயில் வந்து சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனுக்கு வந்துடும். அந்த ஸ்டேஷனில் இருக்க எஸ்ஹெச்ஓன்னு சொல்லுவாங்க, ஹவுஸ் ஆஃபீஸர். அது வந்து நார்மலாக எஸ்ஐ தான். அது எஸ்ஐ தான் வந்து அந்த உங்களுக்கு வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் கொடுப்பாரு. அவர் எல்லா டீட்டெயிலும் என்கொயரி எல்லாமே அவர் பண்ணதுக்கப்புறம் சரி இந்த டாக்குமெண்ட் உண்மையிலே மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா அவர் அதுக்கு முன்னாடியே வந்து சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர்கிட்டே ஒரு ரிப்ளை கேட்டுருவார். எதனாலனா இந்த டாக்குமெண்ட்டை வச்சு வேறு எதுவும் சமீபத்தில் பத்திரங்கள் ஆயிருக்கா, வேறு ஏதாவது வில்லங்கள் இருக்கா, ஏதாவது நீதிமன்ற உத்தரவுகள் எதுவும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படிங்கிறதையும் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கி வேற ஒருத்தருக்கு விற்று, இல்லை இந்த டாக்குமெண்ட் ஆல்ரெடி இன்னொரு ஒருத்தருக்கு கிரையம் கொடுத்துருக்காங்க அப்படி சொல்லி ஒரு டபுள் டாக்குமெண்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து சார் பதிவாளர், காவல் நிலைய அதிகாரி, அந்த சொத்தை வாங்கினவர் எல்லாருக்குமே அது பிரச்சனைகள் உருவாக்கும். ஸோ அவங்க சார் பதிவாளர்கிட்ட ஒரு ரிப்ளையும் காவல் நிலையத்துக்கு வந்து வரணும், அதையும் அவங்க வந்து வாங்கிக்குவாங்க. இது எல்லாமே 100% சாட்டிஸ்ஃபைடு, உங்கள் டாக்குமெண்ட் சமீபத்தில் மிஸ் ஆகி போச்சு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் ஓகே மிஸ் ஆகி போச்சுன்னு அவங்க ஒரு 100% நம்புனாங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இந்த ப்ராசஸ்லாம் முடிகிறதுக்கு 15 நாள் ஒரு மாதங்கள்லாம் கண்டிப்பாக ஆகவே ஆகாது. 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் வேற ஒருத்தருக்கு நீங்கள் உங்கள் சொத்தை உரிமை மாற்றம் பண்ணி கொடுக்க முடியும். நன்றி.